நிச்சயமாக அந்த குடும்பம் இந்த அரசி செஞ்ச விஷயத்தை எதிர்பார்க்கலங்கிறது உண்மைதான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே சீரியலில் எத்தனை தடவை இவங்க ஒரு காரணத்துக்காக ஒரு விஷயத்தை செய்வாங்க, ஆனால் அதை வந்து முக்கியமாக பாண்டியனுக்கு தெரியாமல் போயிடும். பாண்டியன் கடைசியில் வந்து மனசை குழம்பி போய் ஒரு புலம்பிகிட்டு இருப்பாருங்கிற மாதிரி போகும் தெரி தெரியல. ஏற்கனவே வந்து இந்த கதிர்ராஜ் கல்யாணமும் அப்படி தான் நடந்துச்சு. அதே மாதிரி இப்போ வந்து அரசி தனக்குன்னு ஒரு காரணத்தை வச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு பண்ணிட்டு போக வரவங்க போகிறவங்க எல்லாருமே மாற்றி மாற்றி கேள்விகள் மேலே கேள்விகளாக கேட்கறதுனால கடையில் வந்து பழனிவேல் வேற வந்துட்டு பழனிவேல் அவங்கெல்லாம் திட்டி அனுப்பிவிட்டுறாரு. ஏ விடுங்க மச்சான் விடுங்க மச்சான்னு சொல்லிட்டு ஆறுதல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஆறுதல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விட்றா விட்றா என்ன செத்தா போயிட்டாங்க விட்றா விட்றா நீ ஏன்டா அழற அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கோவப்பட்டுட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் இப்போ கோமதி செம்ம கடுப்பாக என்ன பண்ணுறாங்க, சாமிகிட்டலாம் போய் சண்டை போடுறாங்க. உனக்கு நான் டெய்லி பூஜை பண்ணேன், எல்லாம் பண்ணேன், உனக்கு வந்து என்ன குறை வச்சேன், ஆனால் நீ ஏன் இப்படி பண்ண, உன்னால தான் இப்போ கடைசியில் என் என் புள்ள வந்து இப்படி இப்படி போயிட்டா, அவர் எவ்வளோ அந்த மனுஷன் பாதிக்கப்பட்டு வருத்தப்பட்டு உட்காந்துருக்காரு, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. புலம்பி முடிச்சதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தா பாண்டியன் குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. ஃபுல் போதையில் வீட்டுக்கு வராரு. ஒரு மாதிரி சலம்பிக்கிட்டு இருக்காரு. அவங்க எல்லாரும் பேச பேச எல்லாம் வந்து பார்த்தாலும் நேராக போய் படுத்துறாரு. ஒரு மாதிரி கடுப்போட போய் படுத்துறாரு. என்னை விடுங்கடா அப்படிங்கிறார். இந்த காண்டுக்கெல்லாம் நடுவில் இப்போ வந்து வடிவு மாறி எல்லாரும் சேர்ந்து மாற்றி மாற்றி அரசிக்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே, கல்யாணத்துக்கு அப்போ ஏன் உன் குடும்பத்தை அவமானப்படுத்தின, அரசி பண்ண மாதிரி உன் குடும்பமும் இப்போ அவமானப்பட்டு நிற்குதில்ல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கார். டக்குன்னு அங்கே இப்போ இவங்களுக்கு பார்த்தா லவ் பண்ண மாதிரியே தெரில, எதுவுமே இல்லைன்னாங்க, திடீர்னு ஓடி போயிட்டாங்க, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு வந்து இந்த சுகன்யா சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது பரவாயில்ல நமக்கு அவங்களாச்சும் சப்போர்ட் பண்ணுறாங்க சித்தின்னு குமார் யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் அரசி வந்து இல்லை நான் அப்படி தான் நினச்சேன், ஆனால் அவர் தான் அப்படி சொல்ல சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி குமரவேல் பக்கம் திருப்பி விட குமரவேல் காண்டா இருக்கார். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணி ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூமுக்குள்ளார போய் கொண்டு போய் விடுறாங்க. சுகன்யா அப்படியே ரொம்ப நடிப்பு போட்டுட்டு உள்ளார கொண்டு போய் விடும்பொழுது பார்த்தா குமரவேல் ஓவரா பேசி வீட்டை விட்டு வெளில போ, உண்மையை சொல்லு, நான் உன்னை காதலிக்கவே இல்லைன்னா பேசுகிறார். உடனே வந்து ஏன் நீங்கள் போய் சொல்கிறது அப்படிங்கும்போது ஏய் வெளில போடி அப்படின்னா டக்குன்னு கழுத்தில் கத்தி எடுத்து வச்சுட்டாங்க. சொரே சொருக்கு சொருகி விட்டுருவேன், ஒழுங்காக என் மேலே கை வைக்காமல் வந்து ஓரமாக போய் உட்காரு, நீ ஏன் வேணா சொல்கிறனா போய் சொல்லு, என்ன பண்ண ஏது பண்ணேன்னு சொல்லிட்டு, அதை தவிர என்ன ஏதாவது சொல்ல சொன்னா அவ்வளோதான் கடுப்பாயிடுவேன் அப்படின்னு இப்போ அரசி கொந்தளிக்கிறாங்க. அரசியுடைய அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்க்குறோம் நம்ம. இதில் தப்பிச்சது தங்கமயில் தாங்கிறத பற்றி ஏற்கனவே சொன்னோம் நம்ம. இப்போ இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, குமரவேல் அரசி ட்ராக்கு இவங்களுக்கு லவ் எப்படி வரப்போகுதுலாம் கொண்டு போக போகிறாங்கிறத பற்றியும் இந்த கதை போகிற விதத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.